துர்கா, துர்கா, என்னாச்சு துர்கா?
ஏய், என்ன ஆச்சு? ஏன் அப்படி முட்டி போட்டிருக்க? எந்திரி எந்திரி.
ஏய் உட்காரடி. இவ என்ன காரியம் பண்ணி வச்சிருக்கான்னு தெரியுமா?
என்னவா வேணா இருக்கட்டும், இவளை முட்டி போட்டு உட்கார வைக்க யார் உனக்கு அதிகாரம் கொடுத்தது? ஆ? நீ எந்திரி எந்திரிங்கிறல்ல.
என்ன?
எழுந்திரு துர்கா.
இப்ப சொல்லு, என்ன ஆச்சு? எதுக்காக இவளை முட்டி போட வச்சிருக்க?
இவ சாதாரணமான ஆள் இல்ல, இவ பெரிய கேடி, திருடி.
ஏய், you shut up. நிலா, வார்த்தை அளந்து பேசு. விஷயம் என்னன்னு சொல்லாம ஒருத்தர் மேல அபாண்டமா பழி சுமத்த கூடாது.
நான் ஒண்ணும் பழி சுமத்தல, உண்மையதான் சொல்றேன். நீங்க புதுசா வாங்கின ஒரு பெரிய ப்ராப்பர்ட்டியோட டாக்குமெண்ட்ட இவ திருடி இருக்கா.
என்ன டாக்குமெண்ட்டை திருடிட்டாளா? என்ன உளர்ற?
ஆமா, இவளையே கேளுங்க.
இல்ல, அவளை கேட்கறது இருக்கட்டும், நான் லேண்ட் வாங்கினது, டாக்குமெண்ட்டை லாக்கர்ல வச்சிருந்தது, இதெல்லாம் வீட்ல இருக்கிற யாருக்குமே தெரியாதே, உனக்கு மட்டும் எப்படி தெரியும்?
இவளுக்கு தெரிஞ்ச விஷயம் நான் கேட்டதுனால எனக்கு தெரிஞ்சுது. நீங்க இல்லாத நேரம் லாக்கரை திறந்து டாக்குமெண்டோட அதுல இருந்த நகை பணம் மொத்தத்தையும் திருடி இருக்கா. பாருங்க, அத பாருங்க.